ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜிஎஸ்க்கான கிளாஸஸ் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டாக எந்த லெசனை பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் ஃபஸ்ட் டேர்ம் முதல் பருவத்தில் நான்காவது லெசனாக இருக்க தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இந்த லெசனை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இம்பார்ட்டண்டான ஒரு லெசன். நம்மளோட GS சிலபஸில் யூனிட் சிக்ஸ், இதுக்கு முன்னாடி யூனிட் எயிட்டாக இருந்துச்சுல்ல, இப்போ யூனிட் சிக்ஸாக இருக்குது. அதில் கவர் ஆகிற ஒரு லெசன் தான் இது. ஓகேங்களா? இந்த லெசனை நம்ம ஏன் படிக்கணும், இந்த லெசனோட அவுட்லைன் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு லெசன் பேரை படிக்கும்போதே, டைட்டில் படிக்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். அப்போ தமிழ்நாட்டில் பண்டைய காலத்தில் இருந்த நகரங்களை பற்றி தான் இந்த லெசனில் படிக்க போகிறோம். குறிப்பாக எந்தெந்த நகரத்தை பற்றி படிக்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு பூம்புகார், அடுத்ததாக மதுரை, மூன்றாவதாக காஞ்சி. மதுரை, காஞ்சி, இந்த மூணு மூணு நகரங்களை பற்றி இந்த லெசனில் டீட்டெயிலாக படிக்க போகிறோம். இது மட்டும்தான் படிக்க போகிறோமானா இல்லை, இந்த நகரத்தில் சிறப்புற்று விளங்கின இந்த நகரத்தில் வணிகம் எப்படி இருந்துச்சு, வெளிநாட்டவர் யார் யார் வந்தாங்க, என்னென்ன இறக்குமதி ஆச்சு, என்னென்ன ஏற்றுமதி ஆச்சு, இலக்கியங்களில் என்னென்ன இந்த நா இந்த நகரங்களை பற்றி என்ன குறிப்பிட்டிருக்காங்க, இந்த நகரங்களை பற்றி வெளிநாட்டவர் என்னென்ன குறிப்புகள் கொடுத்துருக்காங்கன்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக இந்த லெசனை அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். நானாக ஹேண்ட் ரிட்டனில் நானாக நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், லெசன் ஃபுல்லாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். இதில் உலகின் தொன்மையான நகரம் நாகரிகம். ஓகேங்களா? நம்ம சிந்து சமவெளி, நமக்கு தெரிஞ்ச நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம். அது மாதிரி உலகத்திலே தொன்மையான நாகரிகம் எதுன்னு பார்த்தோன்னா மெசபட்டோமியா நாகரிகம். இது ஒரு பாக்ஸ் டேட்டாவில் கொடுத்துருப்பாங்க. இதுவும் எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எவ்வளோனா ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் முற்பட்டது. ஓகேங்களா? சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முற்பட்டது தான் இந்த மெஸ் மெசபட்டோமியா நாகரிகம். இந்த மெசபட்டோமியா இப்போ எங்கே இருக்குது? மெசபட்டோமியான்னு சொல்கிறோம். இப்போ இது எந்த நாட்டில் இருக்குன்னு பார்த்தோன்னா ஈராக்கில் இருக்குது. தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மெசபட்டோமியா என்பது தற்போது ஈராக் நாட்டில் தான் இந்த மெசபட்டோமியான்ற நகரம் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம கிளாஸுக்கு வருவோம். நம்மளோட நாகரிகம் நகரங்கள்னு தெரிஞ்சு சொன்னாலே என்னன்னா, பண்டைய நகரங்கள்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு போவோம். அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் புகழ்பெற்ற நகரங்கள் என்ன இருந்துச்சுன்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோ, அது மட்டும் இல்லாமல் லோத்தல், காளிபங்கன், இந்த மாதிரி நிறைய நகரங்கள் இருக்கும். அதில் புகழ்பெற்ற நகரம் ஹரப்பா, மொகஞ்சதாரோ. ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம்னாலே ஹரப்பா, மொகஞ்சதாரோ தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அப்படி அங்கே ஓகேங்களா, இந்தியாவோட வடமுனையில் இருந்த ஹரப்பா, மொகஞ்சதாரோ மாதிரி தென்பகுதியில் நம்ம தமிழகத்திலையும் புகழ்பெற்று விளங்கின சிறந்த நகரங்கள் இருந்துச்சு. ஓகேங்களா? அப்படிப்பட்ட நகரங்கள் தான் பூம்புகார், மதுரை, காஞ்சி. அந்த காலத்தில் ஹரப்பா, மொகஞ்சதாரோ எப்படி சிறப்புற்று இருந்ததோ அதே மாதிரி தமிழகத்தில் பூம்புகார், மதுரை, காஞ்சி இந்த மூன்று நகரங்களும் சிறந்து விளங்கியுள்ளது. இதில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற நகரம் பூம்புகார். பூம்புகார் தற்போது தானா தற்பொழுது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? புகழ்பெற்ற ஒரு துறைமுக நகரம் தான் இந்த பூம்புகார். ஓகேங்களா? இது வங்காள விரிகுடா கடை கரையில் இருக்கும். மேப் பார்க்குறோம், மேப் பாருங்கள். வங்காள விரிகுடா மேப் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், ஏன்னா சின்ன ஃபோட்டோவாக இருக்குது. இது பிடிஎஃப்ல நம்ம கட் பண்ணால் இந்த மாதிரி தான் வருது. பூம்புகார் வந்து இந்த வங்காள, இது ஃபுல்லாக வங்காள விரிகுடாங்களா, இந்த வங்காள விரிகுடா கரையில் இருக்குது. அதனால் இங்கே என்ன நடக்குன்னா வணிகம் ரொம்ப சிறப்புற்று இருந்தது. இங்கே துறைமுகமும் அமைக்கப்பட்டு நிறைய கப்பல்கள் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற நிறைய செயல்பாடுகள் இந்த பூம்புகார் துறைமுகத்தில் நடந்துச்சு. நம்ம நோட்ஸுக்கு வருவோம். இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது பூம்புகார் துறைமுக நகரம். ஃபஸ்ட்டு பழமையான நகரங்களில் ஒன்று பூம்புகார். கோவலன் கண்ணகி நமக்கு தெரியும், சிலப்பதிகாரத்தோட கதை மாந்தர்களான கோவலும் கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் எதுன்னு கேட்பாங்க. எதுனா பூம்புகார். கோவலன் கண்ணகி பிறந்த ஊர் எது? பூம்புகார். துறைமுக நகரம் ஆல்ரெடி பார்த்துட்டோம். யாருடைய துறைமுக நகரமாக இருந்துச்சு? சோழர்களுடைய துறைமுக நகரம். எங்க மயிலாடுதுறை என்பது தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கும். அப்போ தஞ்சையில் தான் சோழர்களோட ஆட்சி சிறப்புற்று இருந்தது. அப்போ பக்கத்தில் இருக்கிற மயிலாடுதுறையில் தான் அவங்களோட துறைமுக நகரமான பூம்புகார் இருந்தது. பூம்புகார் துறைமுக நகரம் தற்போது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கு. பழமையான நகரங்களில் ஒன்று. கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் எதுனா பூம்புகார் தான். இது துறைமுக நகரம்னு சொல்கிறோமே, யாருடைய துறைமுக நகரம்னா சோழர்களோட துறைமுக நகரம். ஓகேங்களா? அடுத்ததா வங்காள விரிகுடா கரையில் அமைந்துள்ளது, அது ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்ததா இந்த பூம்புகாருக்கு வேறு பெயர்களும் இருக்குது. புகார் அப்படின்னு சொல்லுவாங்க, காவிரி பூம்பட்டினம். புகாருக்கு வேறு சில பெயர்களும் இருக்குது. வேறு பெயர்கள்னு கேட்டால் என்ன சொல்லணும்? புகார், காவிரி பூம்பட்டினம், காவிரி பூம்பட்டினம். அடுத்ததா வணிக குறிப்புக்கு வருவோம். வணிக குறிப்பு எடுத்துனா வணிகம் சார்ந்த தகவல்கள் எந்தெந்த இலக்கிய நூல்களில் இருக்குது? அதாவது நம்மளோட சங்க இலக்கிய நூல்களான பட்டினப்பாலையிலும் இரட்டை காப்பியங்களிலும் பார்த்தோன்னா பூம்புகார் பற்றின குறிப்புகள் இருக்குது. பட்டினப்பாலை இரட்டை காப்பியம்னா எதை எதை குறிக்கும்? சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரம் சிலப்பதிகாரத்தோட கதை மாந்தர்களான கோவலனும் கண்ணகியும் பற்றி சொல்கிற நூல் தான் சிலப்பதிகாரம். அந்த கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊரே எதுன்னு பார்த்தோன்னா பூம்புகார். அப்போ சிலப்பதிகாரத்தில் எதோட பற்றி குறிப்பு இருக்குன்னா பூம்புகார் நகரத்தில் நடந்த வணிகத்தை பற்றின குறிப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக மணிமேகலை எடுத்தோன்னா மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறந்த மகள் தான் யாருன்னு பார்த்தோன்னா மணிமேகலை. அவங்களோட நூல்கள்லையும் இந்த பூம்புகாரை பற்றின குறிப்புகள் இருக்குது. ஓகேங்களா? பூம்புகாரோட சிறப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும். சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டம் கொஸ்டின் இப்படியும் கேட்கலாம். பூம்புகாரோட சிறப்பை சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, எந்த காண்டத்தை படித்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தை படிப்பதன் மூலம் நம்ம பூம்புகார் நகரத்தோட சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா இவங்க ரெண்டு பேர் மாநாயக்கன் மாசாத்துவன். ஓகேங்களா? மாநாயக்கன்னா பெருங்கடல் வணிகன், மாசாத்துவன்னா பெருவணிகன். இந்த மாநாயக்கன் என்பவர் கண்ணகியோட தந்தை. சிலப்பதிகார கதை மாந்தர்களான கோவலன் கண்ணகி. ஓகேங்களா? அதில் கண்ணகியோட தந்தை, அவரோட அப்பா தான் யாருன்னா மாநாயக்கன். கண்ணகியோட அப்பா மாநாயக்கன். இந்த மாநாயக்கன் அப்படின்ற பேருக்கு என்ன பொருள்னா பெருங்கடல் வணிகன். ஓகேங்களா? பெருங்கடல்ல பெரிய வணிகராக இருக்கார். ஓகேங்களா? அடுத்ததா மாசாத்துவன். மாசாத்துவன் என்பது கோவலனின் தந்தை. ஓகேங்களா? இவரோட பேர் மாசாத்துவன் என்பது எதை குறிக்குன்னா பெரு வணிகன். அப்போது அந்த காலத்திலே பெரிய வணிகம் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அந்த நகரம் எப்படி சிறப்புற்று இருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு இடத்துல இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நடக்குதுன்னா அந்த இடம் எப்படி சிறப்புற்று இருந்திருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. அடுத்ததா இந்த கோவலனும் கண்ணகியும் எங்கே பிறக்கிறாங்க? பூம்புகாரில் தான் பிறக்கிறாங்க. இந்த மாசாத்துவன் மாநாயக்கன் ரெண்டு பேருமே பூம்புகார் துறைமுகத்தில் தான் அவங்களோட வணிகத்தை மேற்கொள்கிறாங்க. அங்கே தான் அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வந்தோன்னா வணிகர்கள் எந்தெந்த நாட்டில் இருந்தால், பெரிய துறைமுக நகரம்னு சொல்லிட்டோம், நிறைய வணிகர்கள் வரதான் செய்வாங்க. எந்தெந்த நாட்டிலிருந்து வணிகர்கள் வந்தாங்க?
குறிப்பாக சொல்லணும்னா கிரேக்கம், ரோம், அது மட்டும் இல்லாமல் பல நாட்டில இருந்தும் என்ன பண்ணுறாங்கன்னா வணிகர்கள் வராங்க. அடுத்ததாக வெளிநாட்டினர் குடியிருப்பு. பல நாட்டிலேருந்து வணிகர்கள் வராங்கன்னு சொல்லிட்டோம். அவங்க வந்தால் ஒரே நாளில் வேலை முடிஞ்சிருமா? முடியாது. ஒரு சில டைமில் ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம், வருஷ கணக்காக கூட ஆகலாம். ஓகேனா, அங்கேருந்து ஒரு பொருட்களை எடுத்துகிட்டு வருவாங்க, அதை இறக்கணும், இறக்கி கரெக்டான இடத்துல சேர்க்கணும். அதே மாதிரி இங்கேருந்து ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னா, இங்கேருந்து அவங்க எடுத்துகிட்டு போய் அவங்க நாட்டில் விற்க போகிறாங்கன்னா அதுக்காக அவங்க என்ன பண்ணணும்னா அதுக்கான வேலைகளை பார்க்கணும். அப்படிப்பட்ட வேலைகள் ஒரே நாளில் முடியாது. அதனால் அவங்க ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருடம் கூட தங்குற மாதிரியான சுச்சுவேஷன் வந்திருக்கும். அந்த டைமில் அவங்களுக்கான ஒரு குடியிருப்பும் ஏற்படுது. இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்காக ஒரு ஏரியாவில் வெளிநாட்டினர் குடியிருப்பு நிறைய இடம் அவங்களுக்காக ஒதுக்கப்பட்டு அங்கே அவங்க தங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்த வெளிநாட்டினர் குடியிருப்புன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இடம் பூம்புகார் துறைமுகத்தில் நிறைய ஏற்படுது. அதனால் பூம்புகார் மக்கள் வெளிநாட்டு மொழிகளை கற் கற்றறிந்தனர். இப்போ என்னன்னா அங்கேருந்து இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்க வராங்க, அவங்கக்கிட்ட நம்ம கம்யூனிகேஷன் நம்ம பேசணும்னா என்ன பண்ணோம், ஒன்று அவங்களுக்கு நம்ம லாங்குவேஜ் தெரியணும், இல்லை நமக்கு அவங்க லாங்குவேஜ் தெரியணும். இப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க லாங்குவேஜை கற்றுக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க நம்ம லாங்குவேஜை கற்றுக்க அவங்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் இங்கே நம்ம தமிழ் ஆளுங்க பார்த்தோன்னா பூம்புகார் நகரத்தில் இருந்த மக்கள் வெளிநாட்டு மொழிகளை கற்றறிஞ்சிருப்பாங்க, வெளிநாட்டவர் பார்த்தோன்னா தமிழ் மொழியை கற்றறிஞ்சிருப்பாங்க. ஆக மொத்தத்தில் மொழி பரிமாற்றம் மிக அருமையாக நடந்திருக்கும் இந்த பூம்புகார் துறைமுகத்தில். மொழி பரிமாற்றம் மட்டும் இல்லாமல் கலாச்சார ப பரிமாற்றம், பண்பாடு பரிமாற்றம்னு நிறைய பரிமாற்றம் நடந்திருக்கும். ஏன்னா அங்கே வந்து அங்கேருந்து வரவங்க நம்மளோட கல்ச்சரை பிடிச்சிருக்கலாம், பிடிச்சி அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க அதை இம்ப்ளிமெண்ட்டும் அவங்க எடுத்துக்கிட்டும் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் மொழி பரிமாற்றம் மட்டும் இல்லாமல் பண்பாடு கலாச்சார பரிமாற்றமும் அந்த பூம்புகார் துறைமுகத்தால் நடந்திருக்கலாம். அடுத்ததாக கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நம்ம பட்டினப்பாலையை பற்றி பார்த்தோம். அந்த பட்டினப்பாலையோட ஆசிரியர் தான் இந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார் போஆமு இரண்டாம் நூற்றாண்டு, கிமு ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஸோ அப்போது அந்த காலத்திலே அவர் இப்படிப்பட்ட ஒரு நூலில் பூம்புகாரை பற்றி குறிப்பிட்டிருக்காருன்னா அந்த நகரம் எவ்வளவு பழமையான நகரமாக இருந்திருக்கும், அந்த நகரம் எப்படி சிறப்புற்று இருந்திருக்குன்றத இவரோட குறிப்புகள் பட்டினப்பாலையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? பட்டினப்பாலையோட ஆசிரியர் தொன்மையான நகரம், அவரே கிமு ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர், போவாமு ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்போது அதுக்கு முன்னாடி அந்த நகரம் தோன்றியிருக்கும். அப்போ அந்த நகரத்தோட தொன்மை பழமையை யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பழமையான நகரமாக இருக்கும்னு. அடுத்ததாக இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன பண்ணுறாங்கன்னா வெளிநாட்டினர் நிறைய பேர் வராங்க. அப்படி வரவங்க வணிகர்கள் வரவங்க என்னென்னலாம் இறக்குமதி செய்கிறாங்க நம்மளோட பூம்புகார் துறைமுகத்துக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். குதிரைகள் கடல் வழியாக, ஓகேங்களா, கடல் வழியாக அரேபியா போன்ற நாட்கள்லேருந்து நாடுகள்லேருந்து கடல் வழியாக குதிரைகள் எடுத்துகிட்டு வராங்க. தரை வழியாக மிளகு எடுத்துகிட்டு வராங்க. ஓகேங்களா? அடுத்ததாக தங்கம், வடமலை. இது எக்ஸாமில் கேட்பாங்க, அப்படியே இந்த பாக்ஸ் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. வடமலையிலேருந்து தங்கத்தை இறக்குமதி பண்ணுறாங்க. ஓகேங்களா? வடமலையிலேருந்து தங்கத்தை பூம்புகார் துறைமுகத்திற்கு இறக்குமதி பண்ணுறாங்க. அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலை.
மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து சந்தனத்தை இறக்குமதி பண்ணுறாங்க. தென்கடல் பகுதி ஓகேங்களா, இதுதான் இந்தியா மேப்புனா. இதில் வடமலையிலேருந்து இந்த பூம்புகார் துறைமுகத்துக்கு என்ன வருதுன்னா தங்கமும், அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலை, இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குமா, மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து சந்தனமும், தென்கடல் இந்த தென்கடல் பகுதியிலிருந்து முத்தும், அடுத்ததாக கிழக்கு பகுதி, கிழக்கு பகுதியிலிருந்து பவளமும், அடுத்ததாக ஈழம், ஈழம்னு நம்ம பொதுவாக இலங்கையை தான் சொல்லுவோம். ஸோ ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்களும் இறக்குமதி செய்யப்படுகிறது பூம்புகார் துறைமுகத்திற்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எக்ஸாமில் கேட்டும் இருக்காங்க, அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வடமலையிலேருந்து தங்கம், வடமலையிலேருந்து என்ன தங்கம், அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து சந்தனம், தென்கடலேருந்து முத்து, கிழக்கு பகுதியிலேருந்து பவளம், அடுத்ததாக ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்களை இறக்குமதி பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் கடல் வழியாக குதிரைகளையும் தரை வழியாக கருமிளகையும் பூம்புகார் துறைமுகத்துக்கு இறக்குமதி பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வீடுகள் ஒழுங்கான முறையில் இருந்தது. பூம்புகார் நகரத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தில் படிப்போம். ரோடுகள் வந்து அகன்று இந்த மாதிரி கிராஸ்லலாம் நிறைய இருந்திருக்கும், அகன்ற தெருக்கள் இருந்திருக்கும், மாடி வீடு இருந்திருக்கும்னு நிறைய நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தை படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி பூம்புகார் துறைமுகத்திலும் வீடுகள் ஒழுங்கான முறையில் அமைக்கப்பட்டிருந்துச்சு, அகலமான அகன்ற தெருக்கள் இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோன்னா கிபி இருநூறு, கிபி போஆ இருநூறு வரை சிறப்புற்று திகழ்ந்தது. பூம்புகார் நகரம் கிபி இருநூறு வரைக்கும் ரொம்பவே சிறப்புற்று திகழ்ந்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கரெக்டாக யாருக்கும் தெரியல, கடற்கோள் அல்லது சுனாமி அல்லது கடற் சீற்றங்களால் அழிந்து போயிருக்கலாம். கரெக்டாக இதுதான் நடந்துச்சுன்னு எந்த குறிப்புமே நமக்கு கிடைக்கல. ஒருவேளை துறைமுகம் நகரமாக இருந்துச்சு, சுனாமி போன்ற பேரழிவுகள், ஓகேங்களா, கடற்கோள் அல்லது கடல் சீற்றங்களால் இந்த நகரம் அழிந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் எக்ஸாக்டாக இதுதான் நடந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு, ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட எந்த ஒரு சான்றிதழும், அதாவது எந்த ஒரு ப்ரூஃபும் நம்மக்கிட்ட இல்லை. ஓகேங்களா? இப்படி சிறப்புற்று திகழ்ந்த ஒரு நகரம் இப்போவும் இருக்குது. நீங்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பூம்புகார் என்ற ஒரு நகரம் இருக்குது. இப்போவும் போனாலும் நிறைய அகழ்வாராய்ச்சிலாம் அங்கே நடந்துட்டுருக்கு. இப்போ போனாலும் அதோட மிஞ்சிய எஞ்சிய பொருட்கள், ஓகேங்களா, எஞ்சிய சில கட்டடங்கள், சின்ன சின்ன பொருட்கள் இப்போவும் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இப்போவும் பூம்புகார் என்ற நகரம் அப் அந்த காலத்தில், பண்டைய காலத்தில் சிறப்புற்று திகழ்ந்த பூம்புகார் நகரம் இப்போவும் இருக்குது. எங்கே இருக்குது? மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக மதுரைக்கு போவோம். பூம்புகாரை முடிச்சிட்டோம். அடுத்ததாக மதுரை. மதுரை எடுத்துக்கிட்டோன்னா வணிக நகரம், வணிக நகரம்னு சொல்லுவாங்க, தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க மதுரையை. மதுரையும் ஒரு பழமையான நகரம், சங்கம் வளர்த்த நகரம் நமக்கு தெரியும். சங்கம் வளர்த்து தமிழை வளர்த்த இடம் எதுனா மதுரை. மதுரையை ஆட்சி செய்தவர்கள், மதுரையை நிறைய பேர் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள், பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், நாயக்கர்கள்னு இத்தனை பேர் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த நகரம் எவ்வளவு சிறப்புற்ற நகரமாக இருந்திருக்கும் பாருங்க. எவ்வளவு போட்டி இருந்தால் இத்தனை பேர் அந்த நகரத்தை ஆட்சி செய்ய முயற்சி செஞ்சிருப்பாங்க. அப்படி சிறப்பு மிக்க ஒரு நகரம் தான் மதுரை நகரம். வணிகச் சான்று, வணிகம் மற்றும் பண்பாடு இப்போவும் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற கீழடி, கீழடி இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது, பட் மதுரைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற கீழடியில் இப்போ கூட அகழ்வாராய்ச்சி நடந்துட்டு நடந்துட்டு தான் இருக்குது. நிறைய பொருட்கள் இப்போவும் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த பொருட்கள் எல்லாம் நம்ம தமிழ் மொழியோட, தமிழ் கலாச்சாரத்தோட தமிழ் பாரம்பரியத்தை பறைசாற்றுற விதமாக நிறைய பொருட்கள் நமக்கு இப்போ வரைக்கும் கிடைச்சிட்டே தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர்னு கொஸ்டின் கேட்கலாம். எத்தனை பேர்? நாற்பத்தி ஒன்பது பேர். இந்த நாற்பத்தி ஒன்பது கடை சங்க கால தமிழ் செய்த புலவர்கள் எங்கே இருந்தாங்க? மதுரையில் இருந்தாங்க. மதுரை தான் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த இடம் எதுனா மதுரை. அடுத்ததாக கிழக்கு கடற்கரை. கிழக்கு கடற்கரை மதுரைக்கு கிழக்கு கடற்கரையில் தொண்டி இருக்கும். ஏன்னா மதுரை என்பது எங்கே இருக்குன்னா இடையில இருக்கும், பக்கத்தில் கடல் எதுவும் இருக்காது. அப்போ துறைமுக நகரத்துக்கு எங்கே வந்தாங்கன்னா தொண்டிக்கு தான் வந்தாகணும். மேப்பில் பார்க்கலாம் பாருங்க. மேப்பில் மதுரை இங்கே இருக்குது, மதுரைக்கு பக்கத்தில் எங்கேயும் கடல் இல்லை. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா தொண்டிக்கு தான் வருவாங்க. தொண்டிக்கு வந்து இறக்குமதி செஞ்சு ஏதாச்சும் வெளிநாட்டிலேருந்து பொருட்கள் எடுத்துகிட்டு வந்தால் அதை இங்கே இறக்குமதி செஞ்சு இங்கிருந்து தான் மதுரைக்கு கொண்டு வர முடியும். அப்படி இல்லைன்னா மதுரையிலேருந்து ஏற்றுமதி பண்ணோன்னா மதுரையிலேருந்து தொண்டிக்கு கொண்டு வந்து அங்கிருந்து தான் ஏற்றுமதி நடக்கும். ஓகேங்களா? அதை தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. மதுரை கிழக்கு கடற்கரையில் தொண்டி அப்படின்ற ஒரு துறைமுக நகரம் இருக்குது. அங்கே அகில் சந்தனம் போன்ற பொருட்கள் இறக்குமதி ஆகுது. எங்கன்னா அங்கிருந்து எங்கே வருது? மதுரைக்கு கொண்டு வராங்க. அடுத்ததாக இஸ்ரேல் அரசர். ஓகேங்களா? இஸ்ரேல் அரசர் சாலமன் ஒருத்தர் இருக்கார். ஓகேங்களா? அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த தொண்டிக்கு பக்கத்தில் கீழே வந்தோன்னா தூத்துக்குடி சைடில் கொற்கை துறைமுகம் எல்லாருக்கும் தெரியும். அந்த துறைமுகம் பக்கத்தில் உவரி அப்படின்னு ஒரு நகரம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து முத்துக்களை வாங்கி இவர் அவர் நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாரு. ஓகேங்களா? இஸ்ரேல் அரசர் சாலமன் என்ன பண்ணுறாரு? முத்துவை முத்துக்கள், ஓகேங்களா, முத்துனா முத்துக்கள், இந்த முத்துக்களை உவரி என்னும் இடத்திலிருந்து இறக்குமதி செஞ்சுக்கிறாரு. அடுத்ததாக உவரி என்பது எங்கே இருக்கு? கொற்கைக்கு அருகில், கொற்கைக்கு அருகில் உள்ளது. ஓகேங்களா? இது பாண்டிய துறைமுகம். கொற்கை என்பது பாண்டியரோட துறைமுகம். மேப்பில் பார்க்கலாம். கொற்கை எங்கே இருக்குது? கொற்கை இங்கே இருக்குங்களா? கொற்கை இங்கிருந்து என்ன பண்ணுறாரு? இதுக்கு பக்கத்தில் உவரின்னு எங்கேயோ இருக்குது. ஆனால் இதில் குறிப்பிட்டு எங்கேயும் சொல்ல. இங்கிருந்து என்ன பண்ணுறாரு சாலமன், சாலமன்ற இஸ்ரேல் அரசர் என்ன பண்ணுறாரு? முத்துக்களை ஏ ஏற்றுமதி பண்ணிக்கிறார் அவர் நாட்டுக்கு. ஓகேங்களா? அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு தகவல், ரோமானிய நாணயங்கள் தொழிற்சாலை. இப்போது நம்ம நாட்டில் நம்ம நாட்டுக்கான நாணயங்களை தயாரித்தா அதில் ஒன்றும் பெருசாக நம்ம வியப்படைகிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் ரோமானியர்களோட நாணயத்தை இங்கே வடிவமைச்சு இங்கே டிசைன் பண்ணி இங்கே தயாரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது ரோமானிய நாணய தொழிற்சாலை இருந்ததற்கான சான்று கிடைத்த ஒரே இடம் எதுனா மதுரை. ஓகேங்களா? ரோமானிய நாணயங்கள் தயாரிச்சதுக்கான தொழிற்சாலை சான்றுகளும் இந்த மதுரையில் இருக்குது. அடுத்ததாக அங்காடிகள், நாலங்காடி, அல்லங்காடி. இது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நாலங்காடினா ஒரு மார்க்கெட்டுன்னு எடுத்துப்போம் சிம்பிளாக. அந்த மார்க்கெட் காலையில் ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? டே டைம் ஃபுல்லாக இருக்கும். அல்லங்காடி என்பது நைட்டு ஃபுல்லாக இருக்கும். அப்போ ஆக மொத்தத்தில் லீவ் என்பதே கிடையாது. எப்போ போனாலும் பொருட்களை வாங்கலாம். காலையிலேருந்தும் இருக்கும், நைட்டும் இருக்கும் ஒரு கடை. நாலங்காடி என்பது காலை பகல் முழுக்க செயல்படும். அல்லங்காடி என்பது இரவு முழுக்க செயல்படும். அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக. அப்போ பாருங்கள் எவ்வளோ வணிகம் சிறப்புற்று இருந்தால் காலை மாலை, காலை இரவுன்னு, இரவு பகல்னு மாறி மாறி வணிகத்தை மேற்கொண்டு இருப்பாங்க. அப்படி சிறப்பு மிக்க ஒரு நகரம் தான் இந்த தூங்கா நகரம். தூங்கா நகரம் தூங்கா நகரம்னு எதை சொல்லுவோம்? மதுரை.
ஓகேங்களா? அடுத்ததாக வெளிநாட்டினர் குறிப்பு, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாட்டினர் குறிப்பை பொறுத்த வரைக்கும் மதுரை பற்றி ரெண்டு பேர் சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் மெகஸ்தனிஸ், இன்னொருத்தர் சாணக்கியர். ஓகேங்களா? மெகஸ்தனிஸ் யாருன்னா கிரேக்க வரலாற்று ஆசிரியர். அவர் அவரோட குறிப்புகளில் மதுரையை பற்றி சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்ததாக சாணக்கியர். இந்த சாணக்கியர் யாருன்னா சந்திரகுப்தர். ஓகேங்களா? சந்திரகுப்தரோட அமைச்சர் தான் இந்த சாணக்கியர். ஓகேங்களா? இந்த சாணக்கியர் என்ன எழுதியிருக்காரு? அஸ்த சாஸ்திர அர்த்த சாஸ்திரம். இந்த அர்த்த சாஸ்திரத்தில் மதுரையை பற்றின குறிப்புகளை அவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? சந்திரகுப்தரோட அமைச்சர் யாரு? சாணக்கியர். சாணக்கியர் அவரோட புக்கான அர்த்த சாஸ்திரத்தில் மதுரையை பற்றிய குறிப்பை சொல்லியிருக்காரு. ஆக மொத்தத்தில் வெளிநாட்டினர் குறிப்புனா ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தர் மெகஸ்தனிஸ் மதுரையை பற்றி, இன்னொருத்தவர் சாணக்கியர். மெகஸ்தனிஸ் அவரோட குறிப்புகளில் மதுரையை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த மெகஸ்தனிஸ் யாரு? கிரேக்க வரலாற்று ஆசிரியர். அடுத்ததாக சாணக்கியர். சாணக்கியர் அவரோட புத்தகமான அர்த்த சாஸ்திரத்தில் மதுரையை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தோன்னா சாணக்கியர் சந்திரகுப்தரோட அமைச்சர். அடுத்ததா அகழி. இப்போ மதுரை சிட்டி இருக்குன்னா மதுரை நகரத்தை சுற்றி ஒரு அகழி இருந்திருக்கு. ஓகேங்களா? பெரிய அகழி இருந்திருக்கு. அகழி எதற்குன்னா கோட்டையை சுற்றி சீக்கிரமாக எந்த எதிரிகளும் உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக பெரிய பள்ளமாக சுற்றி பள்ளம் பண்ணி அந்த இடத்துல தண்ணி விட்டு வச்சுருப்பாங்க. அந்த தண்ணியில் முதலையெல்லாம் கூட இருந்திருக்கும். அதே மாதிரி மதுரையை சுற்றியும் பெரிய அகழி இருந்ததாகவும் அந்த அகழி பெரிய அகன்று யானைகளே போகிற அளவுக்கு பெரிய அகழி இருந்ததாகவும் அதில் சுரங்கப்பாதைகள்லாம் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? மதுரை இவ்வளவு சிறப்பு மிக்க நகரம் தான் மதுரை. அடுத்த நகரம் காஞ்சி. மதுரை பற்றி ஒரு டைம் ரீகேப் பண்ணிடலாங்களா? மதுரை வணிக நகரம், பழமையான நகரம். இது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லுவோம்? தூங்கா நகரம். மதுரை இத்தனை பேர் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கான சான்று இப்போவும் கீழடியில் இன்னும் கிடச்சிட்டு இருக்கு. கடை சங்க புலவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இடம் எதுனா மதுரை. அடுத்ததாக கிழக்கு கடற்கரை தொண்டியிலிருந்து அகில் சந்தனம்லாம் கிடைக்குது. அடுத்ததாக இஸ்ரேல் அரசர் முத்துக்களை உவரியிலிருந்து ஏற்றுமதி பண்ணிக்கிறாரு. அடுத்ததாக ரோமானிய தொழிற்சாலைகள், ரோமானிய நாணய தொழிற்சாலைகள்லாம் இருந்ததற்கான சான்று எங்கே கிடைச்சிருக்கு? மதுரையில் கிடைச்சிருக்கு. அடுத்ததாக நாலங்காடி அல்லங்காடி இருந்திருக்கு. அடுத்ததாக வெளிநாட்டினர் குறிப்பு மெகஸ்தினி சாணக்கியர். அடுத்ததாக அகழிகள். இல்லை கடைசியாக என்ன நகரத்தை பற்றி பார்க்க போகிறோம்? காஞ்சி. நகரங்களில் சிறந்தது காஞ்சி. காஞ்சிபுரம் என்ன சொல்லுவாங்கன்னா கல்வியின் நகரம். ஓகேங்களா? கூற்றுகள் நகரங்களின் சிறந்தது காஞ்சி அப்படின்னு காளிதாசர், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று சொன்னவர் யாருன்னு பார்த்தோன்னா காளிதாசர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நகரங்களில் சிறந்தது காஞ்சி. அடுத்து கல்வியில் கரையில்லாத காஞ்சி. கல்வியில் கரையில்லாத காஞ்சின்னு திருநாவுக்கரசரும் அவருடைய குறிப்புகளில் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? காஞ்சிபுரத்தை பற்றி ரெண்டு பேர் புகழ்ந்து சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் காளிதாசர், நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்ததாக திருநாவுக்கரசர் கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். அதுக்கு அடுத்ததாக வெளிநாட்டு பயணி இந்த யோ யுவான் சுவாங், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த யுவான் சுவாங் யாருன்னு பார்த்தோன்னா சீன பயணி. இவர் என்ன பண்ணியிருப்பாரு? நாலந்தா பல்கலைக்கழகம் பீகாரில் இருக்குல்ல, இப்போ இப்போவும் இருக்குது அந்த நாலந்தா பல்கலைக்கழகம். அந்த காலத்தில் ரொம்ப சிறப்புற்று விளங்கிச்சு விளங்கியது. எப்படின்னு பார்த்தோன்னா வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து அங்கே வந்து கல்வி பயின்றுட்டு போனாங்க. அப்படி சீன பயணி யுவான் சுவாங் என்ன பண்ணுறாரு? நாலந்தா பல்கலைக்கழகத்தில் கல்வி பயில்றாரு. மேலும் அவர் கூடுதல் கூடுதலாக இன்னும் படிக்கணும், மேலே நம்ம படிக்கணும்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்துக்கு வராரு. கூடுதல் படிப்புக்காக காஞ்சி வந்திருந்தார். அப்போ பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகம் எவ்வளோ பெரிய பல்கலைக்கழகம், அங்கே படிப்பை முடிச்சுட்டு இன்னும் கூடுதலாக படிக்கணும்னு காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கானா வந்திருக்காருன்னா அப்போ காஞ்சிபுரம் கல்வியில் எப்படி சிறந்த விளக்கி விளங்கியிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அதுவே ஒரு பெரிய பல்கலைக்கழகம் நாலந்தா பல்கலைக்கழகம். அதையும் மிஞ்சி இன்னும் கூடுதலாக நான் படிக்கணும்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்காருன்னா அப்போ காஞ்சிபுரம் எவ்வளவு சிறப்புற்று இருந்திருக்குன்னு பாருங்க அந்த காலத்தில். புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு புனித தலங்களில் காஞ்சிபுரமும் ஒன்று. காஞ்சியும் ஒன்றுன்னு யார் சொல்லியிருக்காரு? சீன பயணியான யுவான் சுவாங் சொல்லியிருக்காரு பாருங்க. புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு புனித தலங்களில் கல்வியில் மட்டும் இல்லை புனித தலங்கள்லையும் ஒன்று அப்படின்னு காஞ்சிபுரத்தை பற்றி சொன்னவர் யார்? யுவான் சுவாங். மதுரையை பற்றி சொன்ன ரெண்டு பயணிகள் யாருன்னு பார்த்தோன்னா ரெண்டு பேரோட குறிப்பு இருக்கும். ஒருத்தர் வந்து மெகஸ்தினிஸ், இன்னொருத்தர் யாருன்னா இவர் சாணக்கியர். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம காஞ்சிபுரத்தை பற்றி சொன்னது ரெண்டு பேர் புகழ்ந்து சொல்லியிருப்பாங்க. நகரங்களில் சிறந்த காஞ்சி, கல்வியில் கரையில்லாத காஞ்சின்னு திருநாவுக்கரசரும் காளிதாசனும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணியான சீன பயணி யுவான் சுவாங்கும் காஞ்சிபுரத்தை பற்றி கூடுதல் படிப்புக்காக என்ன பண்ணுறாரு, நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு காஞ்சிபுரத்துக்கு வராரு. அது மட்டும் இல்லாமல் புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு புனித தலங்களில் ஒன்று இந்த காஞ்சிபுரம்னு சொல்கிறது யாருன்னு பார்த்தோன்னா யுவான் சுவாங், சீன பயணி. அடுத்ததாக சிறப்பு பெயர்கள், காஞ்சிபுரத்தோட சிறப்பு பெயர்கள் கோயில்களின் நகரம், கல்வி நகரம், ஏரிகளின் மாவட்டம். முன்னாடி செங்கல்பட்டு மாவட்டமும் சேர்ந்து இருந்தது, காஞ்சிபுரம் பிரிக்காத முன்னாடி, செங்கல்பட்டுன்னு ஒரு மாவட்டம் உருவாகாத முன்னாடி அந்த இடமும் சேர்ந்து இருந்தது. அதனால நிறைய ஏரிகள் இருந்தது. இப்போது எனக்கு தெரிஞ்சு நிறைய ஏரிகள் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் போயிருக்கும். இப்போவும் இந்த டேட்டா கரெக்டானு தெரியல, ஆனால் இப்போ வரலும் இப்போ வர எடிஷனில் வரலும் இந்த டேட்டா தான் கொடுத்துட்ருக்காங்க. எக்ஸாமில் கேட்டாலும் நீங்கள் காஞ்சிபுரத்தை ஏரிகளின் மாவட்டம்னு தான் போட்டாகும். ஓகேங்களா? அடுத்ததாக கோயில்களின் நகரம், கல்வி நகரம். நிறைய கோயில்கள், நீங்கள் காஞ்சிபுரம்னு போனாலே நிறைய கோயில் இருக்குது. காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில்னு இந்த மாதிரி நிறைய கோயில்கள் பல்லவர் காலத்தில் ரொம்ப சிறப்புற்று இருந்தது இந்த காஞ்சிபுரம் நகரம். ஓகேங்களா? கோயில்களின் நகரம், கல்வி நகரம், ஏரிகளின் மாவட்டம். தொண்டை நாட்டில், ஓகேங்களா, தொண்டை நாட்டில் மிக பழமையான நகரம். தொண்டை நாடுனா என்ன, இப்போ இருக்கிற மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டம் வரும்னு நம்ம கடைசியாக பார்க்கலாம். அடுத்ததாக சான்றோர்கள், காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவர்கள் தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர். போதி தர்மர் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏழாம் அறிவு படம் பார்த்துருப்பீங்க. எனக்கும் கூட அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் தான் இப்படி ஒருத்தர் காஞ்சிபுரத்துலேருந்து போயிருக்காருன்ற தகவலே எனக்கே தெரிய வந்துச்சு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அப்போ தான் அப்படி ஒரு தகவலே தெரிய வந்திருக்கும். அப்படிப்பட்ட போதி தர்மர் பிறந்ததும் காஞ்சிபுரத்தில் தான். இவர் மட்டும் இல்லாமல் ஜோதிபாலர், தர்மபாலர், சுமதினு நிறைய சான்றோர்கள் பிறந்த ஊர் எதுனா காஞ்சிபுரம். கல்வியின் நகரம் காஞ்சிபுரம். அடுத்ததாக கைலாசநாதர் கோவில், ஃபேமஸான கோயில் கைலாசநாதர் கோவில். காஞ்சிபுரத்தில் ஃபேமஸான கைலாசநாதர் கோயில். இதை யார் கட்டுறாங்கன்னா ராஜசிம்மன், பல்லவ மன்னன். ஓகேங்களா? இவரும் பிற்கால பல்லவ மன்னர் தான் ராஜசிம்மன். யார்? ராஜசிம்மன். இவர் இந்த காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் மட்டும் இல்லாமல் நிறைய கோயில்கள் கட்டியிருப்பார். எண்ணற்ற குடைவரை கோயில்கள் இந்த ராஜசிம்மனால் கட்டப்பட்டது. ஓகேங்களா? காஞ்சிபுரத்தில் இருக்கிற மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கோயில்ஸ் வந்து பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதாக இருக்கும். அடுத்ததாக மணிமேகலை. மணிமேகலை நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிலப்பதிகாரத்திற்கு தொடர்ச்சியாக வர காப்பியம் மணிமேகலை. அப்படி இருந்த ம காப்பிய தலைவியான மணிமேகலை கடைசியாக தன்னோட இறுதி காலத்தை எங்கே கழிக்கிறாங்கன்னா காஞ்சியில் தான் கழிக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களோட இறப்பு வரை எங்கே இருக்காங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருந்து தான் அவங்களோட கடைசி காலத்தை கழிக்கிறாங்க. அப்படி சிறப்புமிக்க ஒரு நகரம் தான் காஞ்சிபுரம். அடுத்ததாக பாருங்கள், இது ஒரு பாக்ஸ் டேட்டா. இதிலிருந்தும் கேள்விகள் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இதை பாருங்கள், சோழ நாடு சோறு உடைத்து. சோறு உடைத்துனா ஒன்றும் இல்லை, நெல் வயல், நெல் வந்து அங்கே அதிகமாக விளையும் சோழ நாட்டில். அதனால் அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா சோழ நாடை சோழ சோழருடைத்து. அடுத்ததாக பாண்டிய நாடு, பாண்டிய நாடுனாலே என்ன? முத்து, அப்போ முத்துடைத்து. சேர நாடு வேழமுடைத்து. அடுத்ததாக தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. இது எக்ஸாம்ஸில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. தொண்டை நாடுனா இப்போ இருக்கிற காஞ்சிபுரம், திருவண்ணாமலை இந்த டிஸ்ட்ரிக்டில் எல்லாம் வரும். அப்போ அந்த காஞ்சிபுரத்தில் தான் என்ன நிறைய பெரிய பெரிய இப்போ கூட நம்ம பார்த்தோம்ல சான்றோர்கள் நிறைய பேர் பிறந்து வளர்ந்து நிறைய சான்றோர் வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் தொண்டை நாடு என்ன சொல்கிறாங்கன்னா சான்றோர் உடைத்து. அப்போது சோழ நாடு சோறு உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழமுடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. இதை நீங்கள் மறக்கவே கூடாது, எக்ஸாம்ஸில் நிறைய டைம் கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக இந்த ஒரு பாக்ஸ் டேட்டா பாருங்கள். சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு. சேர நாடுனா இப்போ இருக்கிற மாவட்டத்தில், இப்போ இருக்கிற தமிழக மாநிலத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் சேர நாட்டில் கவர் ஆகும்? கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி. இதெல்லாம் இதெல்லாம் வந்து கேரள மாநிலத்தில் கேரள மாநிலத்தின் சில பகுதிகள். சேரர் ஆட்சி எப்படி இருந்திருக்குன்னா இந்த மாதிரி இருந்திருக்கும். அப்போது கேரளாவில் ஒரு சில பகுதிகள் கவர் ஆயிருக்கும். தமிழ்நாட்டில் முக்கியமாக இந்த கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி இந்த இடம்லாம் கவர் ஆயிருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக சோழ நாடு. சோழ நாடுனாலே எல்லாருக்கும் தெரியுது தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள் சோழ நாடோட சோழ நாட்டில் வரும். ஓகேங்களா? அடுத்ததாக பாண்டிய நாடுனாலே மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள். அப்படியே வட மாவட்டங்கள் வந்தோன்னா அது தொண்டை நாட்டுக்கு வந்துடும். தொண்டை நாடுனா காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி. ஓகேங்களா? இதையும் எக்ஸாம்ஸில் கேட்க ஞாபகம் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் இது இதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம ஈஸியாக எலிமினேட் பண்ணி ஆன்சர் போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசனை டீட்டெயில்டாகவே பார்த்துட்டோம். எனக்கு தெரிஞ்சு நோட்ஸ் நானும் ரொம்ப சிம்பிளாக தான் எடுத்திருக்கேன். இன்னும் கூட சுருக்கி எடுத்துருக்கலாம். பட் நடத்தும் போது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஓகேங்களா? நான் what is வாட்னு எழுதிட்டு உங்களுக்கு சொன்னேன்னா கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால தான் என்ன பண்ணேன், ஒரு சிலது சென்டென்ஸாகவே எழுதிட்டேன். ஓகேங்களா? இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை, இப்போ நம்ம இந்த லெசனை பார்த்துட்டோம், நேராக போகிறீங்க, புக்கு எடுக்கிறீங்க, இந்த லெசனுக்கு பின்னாடி இருக்கிற சூஸு, ஃபில்லு, மேட்ச்சு, அதான் சரியான கோடிட்ட இடம், இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் என்ன பண்ணுறீங்க, எடுத்து ஆன்சர் போட்டு பார்க்குறீங்க. உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதா? நம்ம இவ்வளோ நேரம் கிளாஸ் எடுத்திருக்கோம், இதுக்கான அவுட்புட்டே எங்கே இருக்குன்னா, இவ்வளோ நேரம் நம்ம கிளாஸ் கவனிச்சதுக்காக கவனிச்சது கரெக்டாக நம்ம கவனிச்சிருக்கோமா, நம்ம சொன்ன பாயிண்ட்லாம் புக் பேக் கொஸ்டினில் நம்மளால் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுதா அப்படின்றத நீங்கள் செக் பண்ண வேண்டிய நேரம். உங்கள்கிட்ட புக் இருந்தால் புக் எடுத்து ஆன்சர் உங்களால் எல்லாத்துக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியுதா பாருங்கள். அப்படி பண்ண முடியலன்னா நம்ம என்ன மிஸ் பண்ணியிருக்கோன்றத அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட புக் இல்லைனாலும் பரவாயில்ல, கூகுளில் போய்ட்டு பிடிஎஃப் சிக்ஸ்த்து புக்கை டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிவிட்டு புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸ் உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஓகேங்களா? அப்படி ஆன்சர் பண்ண முடியுதுன்னா நம்ம கிளாஸை நல்லா எடுத்திருக்கோம், நல்லா நீங்களும் கவனிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களால் ஆன்சர் பண்ண முடியலன்னா இன்னொரு டைம் பாருங்கள். இன்னொரு டைம் பார்த்தோம், இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து உடனே நம்மளால் நம்ம மனசில் ஏற்றுக்க முடியாது.
எப்படி சொல்கிறதுனா டக்குன்னு மனப்பாடம் ஆகாது. ஓகேங்களா? அந்த மாதிரி பாயிண்ட்ஸை திரும்ப இன்னொரு டைம் நீங்கள் வீடியோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? என்ன பண்ணுங்கள், நேராக போயிட்டு இப்போ புக் பேக் எடுத்து உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்கள். நானே கூட புக் பேக் எடுத்து வைக்கலான்னு தான் பார்த்தேன், பட் அப்படி பண்ணால் நல்லா இருக்காது. ஓகேங்களா? நீங்களே தேடி போய் படிங்க. ஓகேங்களா? கிளாஸ் நடத்த வேண்டியது நான் நடத்திட்டேன். புக் பேக்கை ஆன்சர் பண்ண முடியுதான்னு நீங்கள் தான் உங்களை செல்ஃபாக அனலைஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கிளாஸ் எப்படி இருந்தது? இப்படியே கண்டினியூ பண்ணலாமா, இல்லை வேறு ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்த கிளாஸில் இன்னொரு பாடத்தை பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி.